இந்த நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த மாதத்துலேயே இந்த படத்தை பற்றின ஒரு குதூகலமான ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது. அப்டேட்னா ஒரு ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த சாங் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் டிஆரும் அனிருத்தும் சேர்ந்தே அந்த சாங்கில் டான்ஸ் ஆடி பாடியிருக்காங்க. இரண்டு தரப்பும் குடும்பமும் பேசி அவர்கள் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இசையமைப்பாளனுடைய நெருங்கிய உற உறவினராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் வந்து இதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இருக்கிறார். அவர் தான் இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு ரெண்டு குடும்பத்தின் சார்பிலும் பேசிட்டு இருக்காங்க போல. ஆதிக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அஜித் இந்த மூணு பேர் காம்பினேஷனில் படம் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கும் ஆதிக்கும் ஒரு ஏதோ சம் பிரச்சனை. அப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஆதிக்கு வேணாங்கிறாங்க. வேணாங்கிறப்ப அப்படி இந்த பிரச்சனை போய்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் வச்சிருந்தாங்க. இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கப்ப கடைசியில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த ப்ராஜெக்ட்னு வெளியே போட்டாங்க.
மூத்த பத்திரிகையாளர் சுபர் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வீடியோவில் வந்து ஒரு மங்களகரமான செய்தி, அதாவது பிரபல இசையமைப்பாளர் நம்பர் ஒன்ற இசையமைப்பாளருக்கு திருமணம்னு கேள்விப்பட்டேன். அதுவும் காதல் திருமணம்னு கேள்விப்பட்டேன். ரெண்டாவது கூலி திரைப்படம் வந்து யாருமே எதிர்பாராத உள்ள ஒரு புது காம்பினேஷன் ஒன்று வந்திருக்குன்றாங்க. அடுத்ததாக ஜெயிலர் டூவில் ஒரு பிரபல காமெடி ஆக்டர் வந்து இணைஞ்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குது? அப்புறம் அஜித் சாருடைய படம் பற்றியும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு.
ஆமாம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நீங்கள் தமிழ் சினிமாவில் இன்னைக்கு இந்த எழுபது வயதிலையும் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸை கையில் வச்சிருக்கிறவர், மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அவர் நடிக்கக்கூடிய படம் தான் சன் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய படம், லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணக்கூடிய படம் கூலி. அந்த படம் ஆல்மோஸ்ட் படத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு. படத்தினுடைய பிஸ்னஸ் வேலை நடந்துட்டு இருக்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. மிக விரைவில் படம் ரிலீஸ் ஆகிற போகிற தேதியெல்லாம் கூட சொல்லிட்டாங்க. இந்த படத்தை பற்றின ஒரு அப்டேட்டும் மிக விரைவில் வரப்போகுது. இந்த படத்தில் ஒரு பெரும் ஸ்டார் காஸ்ட், ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து நாகார்ஜுனா, உபேந்திரான் பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்கு. படத்தில் சுவாரஸ்யமான பல விஷயங்கள் நமக்கு ஓனாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ படத்தை முதலில் பார்த்த இசையமைப்பாளர் அனிருத் படத்தை இருக்காடிங்களே பார்த்துட்டார். படத்தை பார்த்துட்டு அவர் எப்பயும் போல ஒரு ஃபயரை விட்டார். படம் வந்து தெரிக்குது, மாசாக இருக்குது அப்படின்னு. இந்த படத்தை பெரிய அளவில் ப்ரொமோஷனுக்கு சன் பிக்சர்ஸ் இறங்கியிருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு படத்தை ஏற்கனவே படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த படத்தை வித்துட்டாங்க.
பெரிய பிஸ்னஸ், பெரிய
பெரிய பிஸ்னஸ், போட்டி போட்டுக்கிட்டு அமேசானுக்கு நெட்ஃப்ளிக்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு இந்த படத்தை வாங்கியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த படத்துக்கு ஒரு மேல் உள்ள ஒரு பெரிய எதிர்பார்ப்பு தான். அப்போ இந்த சமீபத்தில் இந்த நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த மாதத்துலேயே இந்த படத்தை பற்றின ஒரு குதூகலமான ஒரு அப்டேட் ஒன்று வரப்போகுது. அப்டேட்னா ஒரு ஒரு சாங் ஒன்று ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த சாங் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தர் டிஆரும் அனிருத்தும் சேர்ந்தே அந்த சாங்கில் டான்ஸ் ஆடி பாடியிருக்காங்க. அநேகமாக அது ஒரு ப்ரொமோ சாங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த மாதத்தில் அப்டேட் வர வரப்போகுது. படத்தை பார்த்தா எல்லாருக்குமே பயங்கர திருப்தி. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் பெரிய லெவலில் அந்த படத்தை ஒரு பிஸ்னஸ்க்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரொமோஷன் வந்து இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த ப்ரொமோ சாங்கு, ப்ரொமோ சாங்லேருந்து அப்படியே வரிசையாக ப்ரொமோஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த படத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கூடுதல் தகவல் அப்படின்னா, இதை டப் பண்ணலாமா, இந்த படத்தை ஸ்ட்ரைட்டாகவே பண்ணலாமா மற்ற லாங் அதர் லாங்குவேஜில், சவுத் இந்தியன் லாங்குவேஜில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையும் போயிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை முழுவதுமாக முடிச்சிட்டார். முடிச்சுட்டு அவர் அடுத்த படத்துக்கு உண்டான வேலைகளை போயிட்டார். கைதி வேலையை போய்ட்டு அவருடைய உதவியாளர்கள்லாம் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க. படத்தினுடைய ப்ரொமோஷன் இந்த மாதத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க.
சார், இப்போது ஷா அமீர் கான் வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி நான் அடுத்தது லோகேஷ் கனகராஜோடைய இயக்கத்தில் நான் நடிக்க போகிறேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு அவர் சொன்னார். இது திடீர்னு எப்படி நம்ம தமிழ் இயக்குநர்கள்
திடீர்னுலாம் இல்லை திடீர்னுலாம் இல்லை திடீர்னுலாம் இல்லை இது ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை. ஏற்கனவே ரெண்டு மூணு மீட்டிங் நடந்துச்சு தெரியுமில்ல உங்களை, அப்போ ஃபோட்டோவே போட்டிருந்தாங்க.
ம்
ரெண்டு மூணு மீட்டிங் நடந்துருந்துச்சு. அவர் அமீர் கானோட சேர்ந்து படம், அமீர் கான் ஆசைப்படுறார் லோகேஷ் கூட படம் பண்ணணும்னு அமீர் கான் விரும்புறார். உண்மையிலேயே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டேரக்டரை வந்து விரும்பி அழைக்கிறாங்கன்னா அதுக்கு அதுக்கு முதல்ல கேட்டை திறந்து விட்டது அட்லி தான். ஏன்னா ஒரு பெரிய ஹீரோ நார்த்து
இல்லை, முருகதாஸ் ஏற்கனவே பண்ணார்ல சார்?
இல்லை இல்லை சமீப காலங்களில் சொல்கிறேன். சமீப காலங்களில் ஒரு பெரிய ஜவான்கிற, ஜவானுக்கு முன்னாடி ஷாருக் கானுக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்றம் இறக்கம் இருந்துச்சு. ஜவான் ஒரு பெரிய கலெக்ஷன் இல்லையா, ஜவான் ஒரு பெரிய கலெக்ஷன், பெரிய ஹிட்டு.
ம்
அந்த காலகட்டங்களில் அடுத்து அதே மாதிரியான ஒரு கேட்டகரியில் உள்ள டேரக்டராக இருக்காரு அப்படிங்கிறது அமீர் கான் அவரோட சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறாரு. ரெண்டு மூணு சீட்டிங் நடந்துச்சு. இப்போ அமீர் கானோட சேர்ந்து படம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லாமே முடிஞ்சிருச்சு, அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இம்மிடியட்டாக அவர் கைதி டூ பண்ணிட்டு இருக்காரு. கைதி டூ ஒரு ஷார்ட் டைம் படம். அந்த படத்தை முடிச்சுட்டு நேரடியாக அமீர் கானுடைய ஹிந்தி படத்துக்கு போறார். இதுதான் லோகேஷோடைய லைனப். இதுக்கிடையில சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற ஒரு படத்தை ஹீரோ நடிக்கிறார் லோகேஷ்.
யாரு? ஓகே, ஹீரோவா?
ஆமாம் ஆமாம், சன் பிக்சர்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு படத்தில் ஒரு அவர் வந்து ஹீரோவாக நடிக்கிறார். அந்த படத்தை சன் பிக்சர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஹீரோ வந்து லோகேஷ் கனகராஜ்.
ஐயோ,
இந்த இந்த லைனப் இருக்கு. டைரக்ஷன் அமீர் கானோட ஹிந்தி பட டைரக்ஷனும் இருக்கு. ஏன்னா லோகேஷை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவை பண்ணணுங்கிற ஒரு ஆசை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சு. அவர் கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ஒரு ஒரு ரகட் பாய் மாதிரியான ஒரு ஹீரோ கேரக்டர் பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏற்கனவே அப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்காரு அவர்.
அந்த ஹேர் கட்டிங்லாம் பார்த்து பயங்கரமா இருக்கு, தாறுமாறா இருக்கு.
ஹேர் கட்டிங்க, சட்டையெல்லாம் கழட்டி சட்டையெல்லாம் கழட்டி விட்டுட்டு அப்படியே அப்படியே ரோட்டில் போகிற போகிறப்பே ஒரு கேங்ஸ்டர் மாதிரி தான் தெரியுறாரு. அந்த மாதிரியான ஒரு கதையை அவருக்கு பிடிச்சி பண்ணாங்கன்னா அந்த படம் உண்மையிலேயே போகும். ஏன்னா ஒரு டேரக்டராக இருக்கார்ல, ஃபெமிலியரான டேரக்டராக இருக்காருங்கும் போது அந்த அதை கரெக்டாக சன் பிக்சர்ஸ் பயன்படுத்த போகிறாங்க. ஏன்னா கூலி படத்தினுடைய பிஸ்னஸ்லாம் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் நம்மளே ஹீரோவும் ஆக்கிடுவோமே.
நடிச்சாருன்னா இது விட பெரிய ஓப்பனிங்கா இருக்குமே.
ஆமாம், ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச சமீப காலங்களில் வந்து டேரக்டர்லேயே அதிகமாக முகம் தெரிஞ்ச ஒரு டேரக்டர்னா லோகேஷ் தான்.
ஆமா சார், எல்லா லாங்குவேஜ்ல அவரை கூப்பிட்டு பயங்கர டார்ச்சராமே, எனக்கு படம் பண்ணி கொடுங்க, எனக்கு படம் பண்ணி கொடுங்க.
இல்லை இல்லை டேரக்டர்ஸ் நிறையா இருந்தாலும் முகம் அறிந்த டேரக்டர் ஆகிட்டார். ஏன்னா அவருடைய கெட்டப் அப்படி. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் நாலு சட்டையை பட்டனை கழட்டி விட்டுட்டு பெரிய கையில் ஒரு காப்பை போட்டுட்டு உள்ளே வந்து செயினை போட்டு அப்படி இப்படி அவர் போகிறப்ப பார்க்குறப்ப தனி தனித்து தெரிகிறார்ல. அவரோட மற்ற இப்போ ஹீரோ மெட்டீரியலாக தெரிகிறார்ல.
ஒரு ஹீரோ மெட்டீரியல் தெரியுது.
அப்போ அதுவே வந்து அதை கரெக்டாக சன் டிவி வந்து கால்குலேட் பண்ணிட்டாங்க. இவரை வச்சு படம் பண்ணோம்னா இது நமக்கு ஒரு இதுவே ஒரு பெரிய ப்ரொமோஷனு, லோகேஷே ப்ரொமோஷன் தான், ப்ரொமோஷன் கண்டக்ட் தான் அப்படின்ட்டு தூக்கிட்டாங்க. அந்த ஹீரோ ஒரு படம் பண்ணுறாரு, அப்புறம் அமீர் கான் படம் பண்ணுறாரு. இந்த படத்தை ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டார் டப்பிங்.
அமீர் கான் இதுல கேமியோ வராரு, இந்த ரோலெக்ஸ் மாதிரி ஒரு கேமியோவா?
ஆமாம் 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 ஒரு கேமியா பண்ணுறாரு.
ரோலெக்ஸ் அதுல வந்த மாதிரி ஒரு கேமியோ பண்றாரு.
அப்போ போனப்போ தான் பழக்கம்.
Okay okay.
Already ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை. அப்போ இந்த படம் சேமல் டென்னிஸில் இந்த படம் ஆரம்பிக்கிறாரு. இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணலாமான்னு பண்ணுறான்றாரு.
ஒரு கேரக்டர் பண்றாரு இந்த படத்தில் பண்றாரு. டிஆரும் இருக்கிறார். டிஆர் ப்ரொமோஷன் சாங்கா இல்லை படத்துக்குள்ள இருக்கிறான்னு தெரியல, ஆனால் படத்தில் கண்டிப்பாக டிஆர் இருக்கார்.
ஆக்சுவலாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க போல இருக்குது ஆக மொத்தத்தில்.
ஆனால் மசாலா அதிகமாக இருக்கக்கூடாது, டேஸ்டா இருக்கணுங்கிறதுக்காக எல்லாத்தையும் அள்ளி போட்டு மசாலா அதிகமாக. எனக்கு இன்னைக்கு வந்து எந்த படத்தையும் நம்ம வந்து ஓவரா பில்டப் பண்ணி பேச முடியாது.
ஆமாம் ஆமாம். இவர் ஜெயிலர் டூல சந்தானம் உள்ள வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம், சந்தானத்தை சந்தானம் உள்ள ஆல்மோ ஆல்ரெடி ஆன் போர்டு வந்துட்டாரு.
வந்துட்டாரா?
ஷூட்டிங் போக போகிறாங்க. சந்தானத்துடைய காம்பினேஷன் ஷூட்டிங் போக போகிறாங்க. இந்த படத்தும் பண்ணுறாரு. அப்புறம் சிம்பு ஏற்கனவே சிம்பு படம் பண்ணுறாரு. தொடர்ந்து ரெண்டு படங்களை கமிட் பண்ணியிருக்காரு காமெடினா.
இது ஜெயிலர் டூக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் ஆயிரும் இல்லை சார் அது?
கண்டிப்பாக ப்ளஸ். ஏன்னா லிங்காவுக்கு பிறகுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுலேயே நல்லா இருக்கும் காமெடி.
லிங்காவுக்கு பிறகு லிங்காவுக்கு பிறகு பண்ணுறாரு. ஏன்னா சந்தானத்தை காமெடியான ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்கே ரெடியாக இருக்கு.
அதுவும் நெல்சனுடைய இயக்கத்துல காமெடி எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பரா இருக்கும் நெல்சன் படத்துல.
ஆமாம், நெல்சனுக்கும் சந்தானத்துக்கும் ஆல்ரெடி அவங்க விஜய் டிவிலேயே ஒரு நல்ல ஒரு லிங்க் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், இல்லை அவங்க விஜய் டிவி ப்ராடக்ட் தானே.
ஆ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்பவே தெரியும் அவருக்கு.
அப்பயே அவங்களுக்கு தெரியும் அந்த காம்பினேஷன் இருக்கு. சொல்ல போனால் விஜய் டிவி பண்ண ஒரு சில ப்ரோ ப்ரோக்ராமுக்கு நெல்சனே டேரக்டராக இருந்திருக்கார் சந்தானம் பண்ண ப்ரோக்ராமுக்கு. அப்போ அவங்களுக்குள்ளே அந்த காலகட்டங்களில் சகல ரகலன்னு நினைக்கிறேன்.
ம்.
சகல ரகலைக்கு இவர் தான் director, producer, programme producer Nelson. அப்போ சந்தானம் அவங்க நடிச்சிருக்கு. அப்போ இருந்தே அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஏற்கனவே அது நல்ல ஒரு ஜெல்லாக இருக்கும், நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ரெண்டு பேருடைய இது வேவ்லேருந்து ஒரே மாதிரி போகும்.
ஏற்கனவே நாகார்ஜுனா திரும்ப அது உள்ள வந்துட்டாருன்னு வர சொன்னாங்க ஜெயிலர் டூல.
இல்லை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஒன்றும் ஒன்றும் கன்ஃபார்மாக ஒன்றும் சொல்லல அவங்க.
அப்படியா?
அதுக்கு ஒன்றுக்குள்ளே கொண்டு வரதுக்கு உண்டான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் யாருக்கும் போட்டின்னா லோகேஷுக்கும் நெல்சனுக்கும் தான் போட்டி போல இருக்குது. நீ ஒரு பத்து பேர் இறங்குன, நான் ஒரு பத்து பேர் இறங்குன பாக்குறியா அப்படின்ற மாதிரி.
நான் அந்த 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 ஆந்திரா வந்து லாரி இறக்கு, நான் கர்நாடகா வந்து லாரி இறக்கு.
ஏற்கனவே பாலையா கூட இருக்கிறாருன்றாங்க ஜெயிலர் டூல. இதுக்காக நான் வெயிட் பண்ணலாம் போல. ஏன்னா பாலையா ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல.
தமிழ்நாட்டில் பாலையாவுக்கு ஒரு பெரிய குரூப் இருக்கு.
ஆமா.
பாலையாவுடைய அந்த ஸ்டைல் ரசிக்கிறதுக்கே வச்சிருக்காங்க.
அகாண்டா டூ பாத்தீங்களா டீசர் எப்படி இருந்தது?
ஐயோ பிரமாதம் பண்ணி வச்சிருக்காரு. இல்லை அவருக்கு அவர் யாரை பற்றியும் கவலைப்படுறதே கிடையாது. தான் நினைச்சதை பிடிச்சதை பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. அது அதை ரசிக்கிறதுக்கு கூட்டம் இருக்குல்ல.
அதை இவங்க டெக்னிக்கலாக பயங்கரமாக கொண்டு வந்துடுறாங்க சார். நல்லா கிராண்டான கேமராமேனு, நல்லா ரைட்டர் வச்சிடுறாங்க. சென்டிமெண்ட்டாக சரியான சென்டிமெண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு இந்த தமிழ் மியூசிக் போட்டு அதை சூப்பராக மேட்ச் பண்ணிடுறாங்க.
தமிழ் அங்க இருக்கிற தெலுங்கு ஆடியன்ஸோட பல்சை பிடிச்சிட்டாப்புல.
அதனால தான் பாலையா அவருக்கு ஒரு பெரிய காரு வாங்கின்னு வந்து கொடுத்து ஓட்ட வச்சு கூட.
அந்த காரை சரியா ஓட்டலாம் அடிக்கவும் செய்வாரு. அதையும் பார்த்துக்கணும். சரியா ஓட்டலன்னா தொலைச்சிரும் அப்படின்றவாரு. அது ஒரு அவர் ஒரு ஒரு பெரிய இது ஏன் நம்ம பாலையாவரம் அவ்வளவு கிண்டல் பேசுறாங்க நல்லா பேசினா கூட அவரை கொண்டாடுவதற்கு ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னா அவருடைய தனித்துவம். நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நான் இப்படி தானே இருப்பேன், அதை தான் ரசிக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில நடிகர்கள் என்ன சொன்னாங்க, ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் மாதிரி மாறுறாங்களா? அவர் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி தானே இருக்கிறார்.
ஆனால் ஒரு படங்கள் ஃபேமிலியோட பார்க்கலாம் போல இருக்கு சார். ஃபேமிலியோட பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் என்னென்னவோ பண்ணி நம்மளை பார்க்க வச்சிடறாரு. நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ண வச்சிடுறாரு.
குழந்தைகளுக்கும் பார்க்குங்க, பெரியவங்களும் பார்ப்பாங்க. அப்படி எல்லாத்தையும் பற்றி ஒரு கமர்ஷியலாக இருக்கும். நீங்கள் லாஜிக் கீஜிக் எதுவும் யோசிக்க மாட்டாங்க, பரபரப்பான்னு ஓடும்.
யோசிக்காம நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக கொடுத்துட்றாரு.
அந்த மாதிரி போகணும். இப்போ நம்ம இங்கே வந்துடுவோம், நம்ம ஆந்திராவுக்கு போயிட்டோம்.
இல்லை, ஒரு தடவை ஆஸ்திரேலியாவில் வந்து படம் ஓடிட்டு இருக்கும்போது நிறுத்திட்டாங்களாம்.
ம்
இனிமே இந்த இங்க படமே போடக்கூடாதுன்னு. ஏன்னா தேட்டருக்குள்ளவே நெருப்பெல்லாம் காமிச்சாங்க போல இருக்குது.
இல்லை ஆந்திரா ரசிகர்கள் வந்து தீவிரமான ரசிகர்கள்.
ஃபுல்லாவே
இன்னைக்கு வந்து அப்ராட் ஓவர்சீஸில் வந்து அமெரிக்காவில எல்லாம் பெருமளவு தமிழ் படங்கள் தெலுங்கு படங்கள் ஓடுறதுக்கு காரணமே ஆந்திராவுடைய ஆட்கள் தான். அவங்க வந்து சினிமாவை வந்து ரொம்ப ஒரு மெயினான ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுப்பாங்க.
அதான் உள்ள கற்பூரம்லாம் ஏத்துனதுனால படத்தையே பாதியிலே நிறுத்திட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது ஒரு நடந்துச்சு, ஆஸ்திரேலியாவில் நடந்துச்சு அந்த மாதிரி.
ஆ.
அது ரொம்ப தீவிரமான ரசிகர். எனக்கு நண்பர் ஒருத்தர் இருந்தார், தெலுங்கு நண்பர் ஒருத்தர். அப்போல்லாம் வந்து சோசியல் மீடியா கிடையாது. ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் தான் சாயங்காலம் போல ஒரு சினிமா பேப்பர் வரும், ஒரு பெரிய பண்டல் இருக்கும், வீக்லி பண்டல். இங்கேருந்து ரெட் ஹில்ஸ் போய் அந்த பேப்பர் வாங்கிட்டு வந்து படிப்பார், சினிமா செய்திகளை படிப்பதற்கு. அந்த மாதிரி சினிமாவை ரொம்ப ரசிக்கக்கூடிய நபர்கள் ஆந்திராவில். பெரிய business cinema, Andhra cinema business வந்து பெரிய பிஸ்னஸ். தமிழ் சினிமா மாதிரி தான் ஏறக்குறைய. அங்கேருந்து சினிமாவிலேருந்து போனவங்க தான் நிறைய பேர் அங்கே அரசியலை பிடிச்சிருக்கிறாங்க, ஆட்சியை பிடிச்சிருக்கிறாங்க. சினிமாவுக்கும் அரசியலுக்கும் அங்கே நெருங்க நெருங்க தொடர்பு. அந்த வ வரிசையில் வந்தவர் தான் நான் பாலையா.
ரஜினி சூப்பர் ஸ்டார் மாதிரி சூப்பர் ஸ்டார் மியூசிக் டைரக்டர்னு ஒருத்தர் இருக்காரு சார். அவரு வந்து விரைவில் வந்து காதல் திருமணம், அதுவும் யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாத ஒரு மிகப்பெரிய இடத்துல ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருடைய திருமணம்ன்ற போது எதிர்பார்ப்பு பயங்கரமா எகிருதே சார்.
அதாவது தமிழ் இளம் இயக்கு ரசிகர்களுடைய இசை இதயத்தை பிடித்தவர், பல்ஸை பிடிச்சவர் அப்படிங்கிற ஒரு இசையமைப்பாளர்.
இதயம்
இன்னைக்கு கரண்ட்ல போயிட்டு இருக்க பெரிய படத்தினுடைய எல்லா படத்துக்கும் அவர் தான் இசையமைப்பாளர். பல படங்கள் அவர் இசையமைக்க முடியாம வேற டைரக்டர்கிட்ட, வேற மியூசிக் டைரக்டர் போய் அவங்க பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு அவ்வளோ பிஸியாக இருக்கக்கூடியவர். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய இசையமைப்பாளர். இப்போ
இந்தியாவில் இந்தியன் மியூசிக் டைரக்டர்ல இவருக்கு தான் அதிகமான சம்பளம்ன்றாங்க.
சம்பளம் இந்தியன் மியூசிக் டைரக்டர்ல இது அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடியவர். வேர்ல்டு முழுக்க கான்செர்ட் பண்ணுறாரு. அவர் அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கி வச்சிருக்காரு. அவரே பாடுறாரு, அவரே ஆடுறாரு. அப்படிப்பட்டவர் தான் ஒரு பிரபல தொழிலதிபர், ஒரு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தினுடைய ஓனர்னு வச்சுக்கோங்க. ஏறக்குறைய முக்கால்வாசி சொல்லிட்டோம். அவங்க அவருடைய பொண்ணுக்கும் இவருக்கும் ஆல்ரெடி அவங்க ஒரு காதலில் இருக்கிறதாக ஏற்கனவே அரசியல் புரசலாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ இரண்டு தரப்பும் குடும்பமும் பேசி அவர்கள் திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இசையமைப்பாளனுடைய நெருங்கிய உற உறவினராக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நடிகர் வந்து இதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை இருக்கிறார். அவர் தான் இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு ரெண்டு குடும்பத்தின் சார்பிலும் பேசிட்டு இருக்காங்க போல. அது ஏறக்குறைய அது முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் ஒன்றும் மிக விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ண போறாங்கிற ஒரு செய்தி வருது. அது வர்ற வரைக்கும் நம்ம பேரை சொல்லாம இருக்கிறோம், அதான் பேரை சொல்லாம இருக்கிறோம்.
ஓகே சார், அதாவது தேன் சொட்ட சொட்ட அந்த திருமணம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்த்துக்கள்.
இல்லை, அது அந்த திருமணம் வந்து நம்ம நம்ம இது வரைக்கும் ஐஸ்வரி கணேஷ் திருமணம் பார்த்தீங்களா, அதை விட பல மடங்கு திருமணமா இருக்கும்.
அநேகமாக நேரு ஸ்டேடியம்ல வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்குல.
நேரு சரியா வைக்கலாம், அரசியல் சினிமா எல்லாம் கலந்த குடும்பம் ரெண்டும்.
ஆ
அப்படிங்கும் போது சென்ட்ரல்ல இருந்து ஆள் வரும், ஸ்டேட்ல இருந்து ஆள் வரும், சினிமால இருந்து ஆள் வரும். ஒரு பிரம்மாண்டமான திருமணமா இருக்கும் கண்டிப்பாக நடக்கிற போது. தமிழ் சினிமாவில் இன்னொரு பிரம்மாண்ட திருமணம், நமக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும்.
அப்ப திருமணத்தை பார்க்கும்போது I P L twenty twenty match மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரியே இருந்தாலும் சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டில கல்யாணம் இருந்தாலும் சரிதான்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்கும்போதே நின்று கல்யாணம் பண்ணாங்கன்னா இன்னும் பயங்கர ட்ரெண்டிங்காக ஆகிடும்.
அவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அன்னைக்கே கூட கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாதிரியான ஒரு கிராண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு கண்டிப்பாக.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத காம்பினேஷன்.
இல்லை இல்லை இது அரசியல் புரட்சிலாம் அவங்க கொஞ்சம் பே
இல்லை, அந்த காம்பினேஷன் சொல்கிறேன். இசையமைப்பாளரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கான்செர்ட் பண்ணாலும் சரிங்க சார், டிக்கெட்டு வித்தின் செகண்ட்ஸில் விற்று போயிடுது. அது ஆக்சுவலாக.
இந்தியா மட்டும் கிடையாது, அப்ராட்லேயும் அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு. பெரிய லெவலில் டிக்கெட்டு வந்து டாலர்ஸில் விற்கிது, டிக்கெட்டு பவுண்ட்ஸில் விற்கிது.
ஆமாம் சார், அவர் படம் பண்ணாமல் இந்த மாதிரி கான்செர்ட் பண்ணியே.
கான்சர்ட்டே பண்ணுற அதில் அது ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. இப்போ அவர் கான்சர்ட்டில் தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாரு, அதில் பெரிய லெவலில் அவருக்கு வருமானம் வருது, படத்தில் கூட பெருசாக வந்து மண்டையை போட்டு உடச்சுக்கிறணும் அப்படிங்கிறதால அவர் கான்சர்ட்டில் நிறையா பண்ணுறாருங்கிற மாதிரி பண்ணுறாங்க.
ஆ ம்
ஒரு பெரிய வளர்ச்சி. அவரும் அவருடைய குடும்பமும் இசை குடும்பம் தான். தாத்தா ஒரு பெரிய இசையமைப்பாளராக இருந்தவர், இயக்குநராக இருந்தவர், பெரிய ஃபேமிலி தான்.
அப்பாவும் நடிகராக இருந்தார்.
அப்பாவும் நடிகராக இருந்தவர், பெரிய பேங்க்கில் சிஇஓவாக இருந்தவர், பல பேருக்கு தெரியாது, ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் பேங்கோட சிஇஓவாக இருந்தவர். ஒரு பெரிய ஃபேமிலி தான் அவங்க. ஃபேமிலி ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, இவர் பெரிய ஃபேமிலி, அரசியல் சினிமா எல்லாம் கலந்த குடும்பம் தான். மிக விரைவில் அதுக்கு உண்டான அறிவிப்பு வரும். திருமணம் வந்து கண்டிப்பாக ஒரு கிராண்டாக நடக்கும்.
ஓகே சார், கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான இசையமைப்பாளர் எனக்கு.
இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் அவர் பாடல் கூட அவர் அவருடைய வாய்ஸ் கூட ரொம்ப மெமரி மெட்லி வாய்ஸ் தான் அதுவும்.
ஆமாம் ஆமாம், நிறைய இடத்துக்கு பாடி கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், நிறைய இசையமைப்பாளருக்கு பாடி கொடுக்குறாரு. அதுவும் இல்லாமல் அவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாங்ஸுக்கு வந்து பயங்கரமாக போகுது.
ஆமாம்.
ஆடியோ ரைட்ஸ் எல்லாம் இது வரைக்கும்.
இவர் பாடினா வேற மியூசிக் டேரக்டர்ல இவர் பாடினாலுமே அந்த ஆடியோ ரைட்ஸ் விற்கிது பயங்கரமா,
ஆமாம் சார், அந்த ஆடியோ ரைட்ஸ் காசுக்கு நீங்கள் ரெண்டு மூணு படமே எடுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு போகுது.
பெரிய போகும் போது.
ஏன்னா அவ்வளோ மில்லியன் வியூஸ் போகுது.
ஆமாம்.
அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட் கிடைக்குது. கண்டிப்பாக இது வந்து இந்த கல்யாணமும்.
அடுத்த ஒரு பரபரப்பான திருமணம் தமிழ் சினிமாவில்.
<laughs> ஓகே சார், அடுத்தது தல அஜித் அவ் கொண்டாடி தீர்த்துட்டாங்க மக்கள் எல்லாருமே அந்த படத்தை வந்து. வெளியில வந்து சொன்னது எல்லாமே இதே தான். வெளில வந்து எல்லாரும் படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த இயக்குனர் தான் வேணும்னு மிரட்டினாங்க. ஒழுங்கா இந்த இயக்குனரே போடுங்க, ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுடைய படம் எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது?
இல்லை, உதா இப்போ உதாரணத்துக்கு இந்த குட் பேட் அக்லி அந்த படத்தை இயக்கியவர் ஆதிக் ரவிச்சந்திரன். அந்த படத்தை பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள். படம் வர்றதுக்கு முன்னாடி படத்துக்கு ஏகப்பட்ட ஹைப்பு, ஆனால் படம் ரிலீஸ் ஆன பிறகு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சு. இது முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்களை மட்டுமே குறிவைத்து எடுக்கப்பட்ட படம். அஜித் ரசிகர்கள் அந்த ஆதிக்கே கொண்டாடினாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அஜித்தை வைத்து படம் எடுத்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு இந்த படம் லாபகரமான படமானா இல்லை, பெருசாக லாபம் இல்லை, ஓரளவுக்கு நஷ்டமான படம் தான் அது. அப்போ காமன் ஆடியன்ஸ் உள்ளே வந்தால் தான் தயாரிப்பாளரும் வாழவார். அப்போ ஒரு இயக்குநராக இருக்கிறவர் பலதையும் யோசிச்சு பண்ணணும். ஆனால் இவர் முழுக்க முழுக்க அஜித் ரசிகர்களை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட
ஆனால் மூணு வாரம் அந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக தான் சார் போச்சு. நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்துட்டே இருந்தாங்க.
இல்லை பட்ஜெட்டு பட்ஜெட்டு சம்பளம் ஃபஸ்ட் காப்பி எல்லாம் வருதுல்ல, இதில் எங்கேயோ போய் நிற்கிதுல்ல.
ஓகே,
அப்படிங்கும்போது அந்த பெரிய பட்ஜெட்டு அந்த மூணு நாள் அந்த அந்த ஃபுல்லாக வச்சு இது பண்ண முடியாதே. அப்போ அந்த தயாரிப்பாளருக்கும் ஆதிக்கும் ஏற்கனவே மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கும் ஒரு சின்ன ஒரு கிளாஸ் போயிட்டு இருந்துச்சு.
இப்போ ஆதிக்கு தான் அடுத்த டேரக்டர்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அஜித்தை வந்து ஆதிக்கு தான் அடுத்த டேரக்டர்.
ஆனால் இந்த படம் வாங்கினவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம், தேட்டருக்காரங்களுக்கு எல்லாருக்குமே.
இல்லை, ஆமாம், ஓரளவுக்கு லாபம் தான், பெருசாக லாபம் இல்லை, ஓரளவுக்கு லாபம் தான். ஆனால் தயாரிப்பாளர் சைட்லேருந்து அவங்களுக்கு பெருசாக லாபம் இல்லை, ஓரளவுக்கு நஷ்டம் படம். அப்போ இதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடுத்த படமும் ஆதிக்கை வச்சே பண்ணுவோம். அஜித்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா விமர்சனங்களை பார்க்குறாரா என்னங்கிறது தெரியல. ஆனால் இது என்னென்னா எனக்கு தெரிஞ்சு அஜித் வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகாமல் இதே போதுங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டார்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அடுத்த ஹாலிவுட்டுக்கு போகிறோம், ஹிந்தி படம் பண்ணுறோம், இல்லை பாலிவுட்டுக்கு போகிறோங்கிற அந்த மாதிரி எனக்கு ஆசையெல்லாம் இல்லை. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன், எனக்கு வருமானத்துக்காக வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன், அதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளான ஒரு டேரக்டர் இருந்தால் போதும் அப்படிங்கிற மென்டாலிட்டிக்கு வந்துட்டாருங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சினிமா கரியர் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறாருன்னா வேற ஒரு முயற்சி எடுத்துருப்பார்ல. இப்போ அந்த
இல்லை ஒரு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்து ரசிகர்கள் வந்து ஆதிக்கே கொடுங்க ஆதிக்கே கொடுங்க அப்படின்னு ஒரு
ரைட், அஜித் ரசிகர்களுக்கு ஆதிக்கை பிடிக்கும், மாற்று
விண்டேஜ் ரசிகர்களுக்கு, விஜய் ரசிகர்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்களே, நல்லா தாங்க இருக்கு படம், சூப்பராக இருக்கு அப்படின்ற மாதிரி.
இல்லை. ரசிகர்கள் என்ன சார் எல்லாம் பேசிக்காகவே அதில் என்ன கதை இருக்கு?
சரி, இப்போ கதை இப்போ கதையெல்லாம் தேவையில்லை சார்,
இல்லை ஒரு பத்து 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 ஃபைட்டு ஒரு ஒரு இல்லை அப்படி சொல்லாதீங்க. வீரம்ல கதை இருந்துச்சுல்ல, விஸ்வாசத்தில் கதை இருந்துச்சுல, அது நீங்கள் கமர்ஷியல் படம் வந்தாலும் அதுக்குள்ள ஒரு மேட்டர் இருந்துச்சுல, ஒரு தொய்வு இல்லாமல் படம் போச்சுல. நீங்கள் கதை ஒரு பெரிய ஹீரோ கிடைச்ச கதையை தேவையில்லைன்னு அந்த ஒரு முடிவுக்கு வந்து தமிழ் சினிமாவை நீங்கள் கொலை பண்ணுறதுக்கு சமானம். அது உங்களால் ஒரு ஒரு ஜெனரேஷன் ஒரு சினிமாவை அழிக்கிறீங்க. அது அது நீங்கள் வந்து என்கரேஜே பண்ணக்கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய உச்ச நட்சத்திர நட்சத்திரத்தை வச்சு படம் பண்ணாலும் அதுக்குள்ள ஒரு கான்செப்ட் வேணும்ல. நீங்கள் எம்ஜிஆர் அந்த காலத்தில் படம் பண்ணுறாப்புல எம்ஜிஆர் வச்சு படம், எம்ஜிஆர் ஸ்க்ரீனில் வந்தாலே படம் ஓடிடும் அன்னைக்கு. ஆனால் எம்ஜிஆர் ஏன் கதையிலாக்கன்னு வச்சிருந்தாரு? தேவர் ஃபிலிம்ஸில் கதையிலாக்க வச்சிருந்தாங்க, எம்ஜிஆர் பிக்சர்ஸில் கதையிலாக்க வச்சிருந்தாங்க, பல ரைட்டர்ஸ் வேலைக்கு வச்சிருந்தாங்க. அவங்களாம் சேர்ந்து ஒரு கதையை உருவாக்குவாங்க. ஒரு சென்டிமெண்ட் கதையோ, அம்மா சென்டிமெண்ட்டோ, குழந்தை சென்டிமெண்ட்டோ, அப்பா சென்டிமெண்ட்டோ ஒரு படம் பண்ணுவாங்க. அதில் ஒரு காதல் இருக்கும். இப்போ பெரிய ஹீரோ என்னை என்னை நான் எப்படி இருந்தாலும் பார்ப்பேன், அதுக்காக நான் கதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு நினச்சது என்ன அர்த்தம்? அது சினிமாவுக்கு உங்களை வளர்த்த ஆளாக்கிய சினிமாவுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் இல்லையா அது? அப்போ நீங்கள் ஒரு டைரக்டர் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் போதும், நான் நான் என்னை வந்து கஷ்டப்படுத்தாமல் படம் எடுத்து கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறார் போல. அதனால என்ன நினைக்கிறாருன்னு அவருக்கு தெரியல. இப்போ ஆதிக்கை தான் அவர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஆதிக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ், அஜித், இந்த மூணு பேர் காம்பினேஷனில் படம் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கும் ஆதிக்கும் ஒரு ஏதோ சம் பிரச்சனை. அப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஆதிக்கு வேணாங்கிறாங்க. வேணாங்கிறப்ப அப்படி இந்த பிரச்சனை போய்கிட்டே இருந்துச்சு. அதனால அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. இந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கிறப்ப கடைசியில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு ஆல்ரெடி வேல்ஸ் வந்து அஜித் டேட் கேட்டு இருந்தார், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு.
ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காரு.
இப்போ அவர் ஆன் போர்டு உள்ளே வந்துட்டார். இப்போ வேல்ஸ், ஆதிக், அஜித் இந்த காம்பினேஷனில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது உண்டான வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. மிக விரைவில் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வருது. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து அக்டோபர்லாம் போகிறாங்க. ஆல்ரெடி அவர்கிட்ட சொல்லிட்டார், அக்டோபரில் தான் நான் படம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ இவன் அனௌன்ஸ்மெண்ட் மட்டும் இப்போ மிக விரைவில் வரப்போகுது.
இதில் ஸ்ரீநிதி செட்டிலாம் உள்ளே வர்றாங்க, நிறைய நடிகர்கள்லாம் உள்ளே பார்த்துட்டு.
ஸ்ரீநிதி செட்டியே பேசியிருக்கிறதாக ஒரு தகவல். மற்ற ஸ்டார் காஸ்ட்லாம் இப்போ இது நடந்துகிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே,
யார் யார் என்னங்கிறது வரக்கூடிய காலங்களில் தெரியும்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு படம் கொடுக்குறாரு. ஆனால் கன்ஃபார்மாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்
இந்த படம் அடுத்த வருஷத்துக்கு தான் ரிலீஸ் ஆகும். இந்த வருஷத்துக்கு உண்டான படத்துக்கு நீங்கள் இந்த இந்த வருஷத்துக்கு உண்டான படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க.
இருபத்தாறு.
இருபத்தஞ்சுக்கு உண்டான படம் வந்துருச்சுல உங்களுக்கு.
ஓகே, இருபத்தாறு
இருபத்தாறுக்கு உண்டான கேட்டகரி படம் வந்து அடுத்த ஆதிக்கு படம் தான்.
Next calendar.
Next கேலண்டருக்கு அடுத்த படம். வருஷத்துக்கு ஒரு படம். அது வந்து மூணு மாதம் நாலு மாதம் ஷூட்டிங்கு. மிச்சம் இருக்கக்கூடிய ஒம்பது மாதம் வந்து ரேஸ் அப்படிங்கிற வாழ்க்கையை கரெக்டாக ரெண்டு செட்டில்மெண்ட்டாக பிரித்து வச்சு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு அஜித்.
ரஜினி சொல்லுவார்ல, எட்டு எட்டா மனுஷன் வாழ்க்கையை பிரிச்சுக்க அப்படின்ற மாதிரி.
இவர் ஒரு வருஷத்துக்கு ரெண்டாக பிரிச்சுக்கன்னு இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு.
இவர் வந்து ஒரு பக்கம் ரேஸு, ஒரு பக்கம் அவருடைய
எட்டு மாதம் ரேஸு, நாலு மாதம் சினிமா அப்படின்றது அந்த ரேஷியோவில் பிரிச்சிருக்காரு போல.
இப்போ ஒரு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ரேசிங் ஸ்டாரா அஜித் அல்டிமேட் ஸ்டார் racing star இல்லை,
இல்லை, அதுலேயும் உங்களுக்கு success பண்ணுறாருல, அது பெரிய விஷயம். சினிமாவுக்கும் ரேஸுக்கு என்ன சம்பந்தம்?
அதுதான் சொல்றேன், ஒருத்தரால ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியாது.
சினிமா நடிகர் இல்லை, சினிமா நடிகராக இருந்தாருன்னா சினிமா படம் ப்ரொடியூஸ் பண்ணுவார், இல்லை அதிகபட்சமாக ஒரு கல்யாண மண்டபம் கட்டுவார், இல்லாட்டி ஒரு ஹோட்டல் கட்டுவார், லாட்ஜ் கட்டுவார்.
எப்படி பேலன்ஸ் பண்றாருன்னு தெரியல.
ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ரிஸ்கி எடுத்து தன் உடலை இழைச்சி ஒரு ஒரு வேற ஒரு வேலையை பண்ணுறாருல, எதிர் எதிரான ஒரு வேலை, அது அவருக்கும் மன திருப்தியை கொடுக்குது, நாட்டுக்கும் பெருமையை சேர்க்குது. உண்மையில் அது பெரிய விஷயம்.
அவருக்கு அந்த இது கொடுத்தாங்க பாரு, அவார்டு கொடுத்தாங்க. அப்போ கூட வந்து நிறைய பேர் வந்து சொன்னாங்க, நிறைய துறைக்கு நாங்கள் அவார்டு கொடுத்துருக்கோம், ஒரு நடிகர் வந்து இப்படி ரேஸ்லையும் போயிட்டு சாதிச்சுட்டு வந்து இதான் முதல் தடவை நாங்கள் அந்த அவார்டு கொடுத்தோம், அந்த அவார்டுக்கே பெருமை அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, கண்டிப்பாக பெருமை. ஏன்னா ஆப்போசிட்டாக சம்மந்தமே இல்லாத ஒரு துறை சினிமாவுக்கு ரேஸ்க்கு என்ன சம்மந்தம் இருக்குது? சினிமாவில் ஒரிஜினல் நடிக்கக்கூடிய நடிகர்கள் ரேஸ் சீன் வர்றப்ப டூப் போட்டு தான் அடிப்பாங்க. சினிமாவில் நீங்கள் ஷூட் பண்ணுறதா இருந்தால் ரேஸ் சீன் வர்றதா டூப் போட்டு தான் எடுப்பாங்க. ஆனால் ரியலாக ஒருத்தர் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு, கார் ஓட்டிகிட்டு இருக்காரு, அதில் அதில் மூணு பேரை போட்டு டே அண்ட் நைட்டாக போட்டு அதுக்காக உடம்ப வெயிட் லாஸ் பண்ணி அதுக்காக ட்ரைனிங் எடுத்து பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு கம்பெனி ஆரம்பித்து, இது நேர் அகைன்ஸ்டாக இருக்குது. சம்பாதிக்கிறதா இருந்தாலும் வேறு வேறு தொழிலில் போட்டு சம்பாதிக்கலாம்ல. அப்போ இதை வந்து அவர் பண்ணுறது உண்மையிலேயே அவருக்கு அது பிடிச்சிருக்கு. அவர் ஹாபியாக இருக்காரு. அவர் என்னோட நீண்ட நாள் கனவுன்றார், லாங் டைம் ட்ரீம் அப்படிங்கிறாரு. உண்மையிலே அது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது.
அதனால தான் வந்து நிறைய இயக்குநர்களே இவர் மேலே ஒரு பெரிய புகார் வைப்பாங்க. இவர் வந்து எப்போ பார்த்தாலும் நான் டூ போடாத, நான் தான் நடிப்பேன், நான் தான் நடிப்பேன்னு பயங்கரமாக டென்ஷன் கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது வந்து ஆரம்ப காலங்களில் இருந்தார், இப்போ கொஞ்சம் சேஃப்டியாக தான் பண்ணுறாரு.
ஏன்னா நிறைய மேக்கிங் வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே விழுறது. ஏற்கனவே அவருக்கு உடம்புல ஏகப்பட்ட ஆப்ரேஷன்லாம் நடந்திருக்கு.
ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க.
நம்ம பார்க்கும் மேக்கிங் வீடியோ பார்க்கும் நம்மளுக்கே பயமாக இருக்குது, இப்படி ஏன் இப்படி பண்ணுறாரு கேட்டால்
இல்லை இந்த கார் சீன் பார்த்தீங்கல்ல, விடாமுயற்சியோட மேக்கிங் வீடியோ.
அதுதான் ரொம்ப அதான் சொல்கிறேனே,
இல்லை, அது வந்து எப்படின்னா அது ஆரம்பத்துலேருந்தே அந்த ரேஸு அந்த மாதிரி ரிஸ்கியான விஷயங்கள்ல இன்ட்ரெஸ்டாக உள்ள நபர், அட்வென்ச்சர் அது அது அவருக்கு பிடிச்சிருக்கு, அது பண்ணுறாரு.
அட்வென்ச்சர்.
ஆனால் சேஃப்டியோட பண்ணுறது தான் நல்ல விஷயம்.
அவர் கேட்கும்போது சொல்கிறாரு, ரசிகர்களுடைய என்ன கண்டிப்பாக இருக்காங்க, அவங்களுடைய பிளெஸ்ஸிங் தான் என்னை காப்பாற்றுது அப்படின்லாம் பேசினாரு.
இல்லை, உண்மையிலே அஜித்துக்கு ஒரு பெரிய ஃபேன் இருக்காங்க. ரசிகர்களை தாண்டி, ரசிகர் ஒரு நடிகரை தாண்டி அஜித்தை வேற மாதிரி தான் கொண்டாடுறாங்க.
அது வரைக்கும் அவர் அவங்க தன்னுடைய ரசிகர்களை வந்து அவரும் அதே மாதிரி தேவையில்லாம ஒரு இதுவெல்லாம் பண்ணாம நல்ல விஷயங்கள் சொல்லித்தராரு.
இல்லை, அது ஒரு பெரிய விஷயம்.
நீங்க
எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அடுத்து நான் அதை ஓப்பனாக சொல்லலாம், எம்ஜிஆருக்கு அடுத்து ரசிகர்களை சரியாக வழிநடத்தக்கூடிய ஒரு நடிகர்னு அஜித் மட்டும்தான். ஏன்னா வந்து தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வருது, அது அதுக்கு என்ன அது கூட்டம் வருது, அது வேண்டாங்கிற விஷயம்.
அது வேண்டாம்
அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? குறைந்தபட்சம் நல்ல விஷயத்த சொல்லுவோம். அவங்க அப்பா அம்மா சொல்லாத, அவங்க வீட்டில் சொந்த பந்தங்கள் சொல்லாத, சொன்னாலும் கேட்காத ஒரு கூட்டம் அது. அந்த வயசு, அந்த வயசுல ஒரு உச்ச நட்சத்திர நடிகர் தன்னுடைய அபிமான நடிகர் சொன்னால் கேட்பான். அது சரியாக பண்ணுறார். எம்ஜிஆர் அந்த படம் கலந்த காலகட்டங்களில் தம் அடிக்கிற மாதிரியோ தண்ணி அடிக்கிற மாதிரியோ பண்ண மாட்டார். பெண்களை மதிக்கணும், தாயை மதிக்கணும், உடம்பு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிகிட்டே இருப்பார். அதை ஃபாலோ பண்ணாங்க. நீங்கள் எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஜாம் பாடி பில்டராக இருப்பாங்க, மீசையை வரைஞ்சிருப்பாங்க, அதே மாதிரி சில்க் சட்டை போட்டிருப்பாங்க, எல்லா ஜிம்லையும் எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனேன். இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பேஷனை பாருங்கள், உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள் அப்படின்னு சொல்லி இதை வந்து அப்பா அம்மா வீட்டில் சொல்லுவாங்க, அவன் கேட்க மாட்டான். ஆனால் அதே இதே மாதிரி தன்னுடைய மானசீக நடிகராக இருக்கக்கூடியவர், அந்த மா கொண்டாடக்கூடிய ஒருத்தர் சொன்னார்னா கேட்பான். அப்போ அதை சரியாக செய்கிறார்ல. ஒரு அப்பா அம்மா செய்ய வேண்டிய வேலையை, ஒரு ஒரு உறவினர்கள் செய்ய வேண்டிய வேலையை அஜித் வந்து பின்னாடி வரக்கூடிய ரசிகர்களுக்கு செய்கிறாரு அப்படிங்கிறது. அதை கேட்டுட்டு ஒருத்தர் ஒரு நாளாக நல்லா தான் நல்ல விஷயம் தானே.
அதான் சொல்றாருல, எவ்வளவு நாள் தான் அஜித் வாழ்க விஜய் வாழ்கன்னு சொல்லி நீங்க எப்போ வாழ போறீங்க?
உங்கள் வாழ வாழ்க்கையை வாழுங்கப்பா, என் பின்னாடி வராதிங்க, ஏன் பொழப்பு இது, உங்கள் பொழப்ப நீங்கள் போய் பாருங்க.
இல்ல இந்த மாதிரி சொல் அவ்வளவு சீக்கிரத்துல வந்து ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்களா? அது அஜித், அதனாலதான் அஜித் வந்து
இன்னைக்கெல்லாம் பத்து பேர் கூட சேர்ந்தாலே அடுத்த முதலமைச்சர் ஆகலாமான்னு ஆசைப்படுறானுங்க எல்லா நடிகர்களுமே. நான் சொல்கிறேன், யாரையும் ஒருத்தர்னு சொல்ல, எல்லா நடிகருக்கும் அந்த ஆசை இருக்குது. இந்த இடத்த நம்ம பிடிப்போமா, அந்த இடத்த நம்ம பிடிப்போமா, அவர் போனாலும் அந்த இடத்த நான் பிடிக்க போகிறேன், இவர் இடத்த நான் பிடிச்சிட்டேன்.
ஒருத்தர் கையில துப்பாக்கி வேற வச்சு சுத்திட்டு இருந்தார்ல,
சுப்ப ஒன்றும் சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாரு, ஒன்றும் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் ஆற சுட போறாருன்னு தெரியல. அந்த இடத்த நான் தான் பிடிப்பேன், இந்த இடத்த நான் தான் முடிப்பேன்.
அதான் இவர் சொல்லுவாங்க திடீர் தளபதி அவரு.
ஆமா, திடீர்னு இல்லை இல்லை சொல்கிறேன், அந்த அந்த இடத்த நான் முடிச்சுட்டு அவர் அந்த அவர் அடுத்து போன இடத்துல அந்த இடத்த நான் முடிப்பேன்.
ஏன்னா ப்ளூ சட்டை மாறன் அடிக்கடி போடுவாரு சிவகார்த்திகேயன் போட்ட, பட் திடீர் தளபதி திடீர் தளபதினு கேப்ஷன் வச்சு போட்டுக்கிட்டு இருப்பாரு.
அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. எல்லா நடிகர்களுமே கொஞ்சம் பேர் புகழ் பா ஆள் ரசிகர்கள் கூட்டம் வந்தோடனே நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், அடுத்து நம்ம வந்து முதலமைச்சர், கொஞ்சம் அப்படியே முதலமைச்சர், அப்புறம் இந்தியா பிரசிடென்ட், அப்புறம் அமெரிக்க ஜனாதிபதி, அந்த மாதிரி தான்.
இல்ல காதல் படத்துல வர காமெடி மாதிரி சொல்றீங்களே.
அந்த மாதிரி எல்லா நடிகர்களுக்கும் இருக்கு பெரும்பாலும். ஆ அதெல்லாம் இல்லாமல் அஜித் கேஷுவலாக இருக்கார்ல. நான் நடிப்புங்கிறது என்னுடைய
ஆனா இவர் வந்து ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போதே நீங்க இந்த என்னோட கட்சியை வழி நடத்த முடியுமா, உங்க மேலதான் எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொன்னதெல்லாம் இருக்கு.
இல்லை, ஜெயலலிதா அந்த மாதிரி உயிரோடு இருக்கப்ப கட்சியில் என்னை சேர சொன்னாங்க. அது அந்த மாதிரி இறந்து போன பிறகு கட்சியில் ஒரு ஆஃபர் வந்துச்சு அஜித்துக்கு, எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் அரசியலை பொறுத்தவரைக்கும் எனக்கு செட்டாகவே ஆகாதுன்ட்டார்.
ஏன்னா எது வந்து டைரக்டா ஓப்பனா பேசுற ஆள்.
ஓப்பனாக பேசக்கூடிய நபர், ரொம்ப தனிமையை விரும்பக்கூடிய நபர். அதனால அந்த மாதிரி கேரக்டருக்கு அரசியல் செட் ஆகாது. அது புரிஞ்சுக்கிட்டாரு. நல்ல வேலைக்கு வந்திருந்தாருன்னா வேற மாதிரி ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, யாரும் கூட்டணி வந்து சேராம தனித்து விடப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி
அது மாதிரி இவர் இல்லை இல்லை ஆமாம் அந்த மாதிரி ஆயிருக்கும். அதனால வந்து தெளிவாக என்னுடைய கேரக்டருக்கு இதெல்லாம் அரசியல்லாம் வேண்டாம், நான் என்னுடைய ஆடியோ லான்ச்சுக்கே நான் போகிறத அவாய்ட் பண்ணுறேன், கூட்டத்தில் போய் எப்படி பேசுவார் அவர். அப்போ அது வேணாம்னு முடிவு பண்ணுறாரு. அவர் எடுத்த முடிவு சரியான முடிவு. அவருடைய பிடிச்ச வாழ்க்கையை வாழ்றாரு, பிடிச்ச வாழ்க்கையை ரேஸ் பண்ணுறாரு, ரேஸ் ஓட்டுறாரு.
வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறாரு, ரசிகர்களை அட்வைஸ் பண்ணுறாரு. நீங்களும் ஜாலியாக இருங்க, நான் ஜாலியாக இருக்கிறேன், அவ்வளோதான்.
அதாவது அஜித் வந்து அப்போல்லாம் எந்த இன்டர்வியூ கொடுத்தாலும் பயங்கரமாக பேசுவார், ஓப்பன் அப்பாவே பேசிடுவார். இதை ஒரு தடவை ரஜினி பார்த்துட்டு தான் கூப்பிட்டு சொன்னாராம், இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, பேசுனா பயங்கர சென்சிட்டிவாக ஆகுது. ஒன்று இவர் சொன்னாரா, என்னால் ஓப்பனாக பேச தெரியும் சார், என்னால் மறைச்சி பேச தெரியல சார், அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இந்த அவாய்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாராம்மா.
இல்லை இல்லை அதுக்கு அஜித்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் மிக நெருங்கிய ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு ஒரு காலத்தில். அசால்ட்டு அஜித்தை போய் பார்க்கலாம், பேசலாம். அஜித் பத்திரிகையாளர் காரில் எத்தனையோ பேர் போய் ட்ராப் பண்ணியிருக்கிறாரு, வீட்டுக்கு கூட்டு போயிருக்காரு, சாப்பாடு கொடுத்துருக்காரு, அவரே சமைச்சு பிரியாணி போட்டிருக்கிறாரு. பல பத்திரிகையாளருடைய மருத்துவ செலவுக்கு அஜித்தே உதவி பண்ணியிருக்கிறாரு, அவங்க வீட்டுக்கே போயிருக்கிறாரு.
ஆ கேள்விப்பட்டேன்.
ஒரு மூத்த பத்திரிகையாளருக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு பணம் மட்டும் கொடுக்காம அஜித் கூடயே போயிருந்துலாம் பார்த்தார்.
அது அவரை பற்றி பயங்கரமாக எழுதினவருக்கே எழுதினவருக்கே கொடுத்து ஹெல்ப் பண்ணாருன்னாரு.
எழுதினவர் எழுதினவர் இதெல்லாம் தெரியும். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே இன்னைக்கு பத்திரிகை தர்மம்ங்கிறதுலாம் இன்னைக்கு மாறி போச்சு. பரபரப்பான செய்திகள் மட்டும்தான் போதும். இந்த யூடியூப் சேனல்ஸ் மற்ற விஷயங்கள் அதிகமாக வந்த பிறகு ஒரு அதுக்குண்டான ஒரு ஒரு கட்டசி இல்லை. அப்படிங்கும்போது அதை விட்டு விலகிடுவோங்கிற அப்படி அப்படி அப்படியே விலகிட்டார், ரொம்ப தூரத்துக்கு போயிட்டார். இப்போ
இதில் ரஜினி சாரும் ஒரு ஐடியா கொடுத்தாருன்னு நான் சொல்கிறாங்களே,
ஆமாம், அவர் சொன்னார், நீங்கள் நெருக்கமாக இருக்காதீங்க, எல்லாத்தையும் உளறிடுறீங்க, அது வந்து உங்களுக்கு பின்னாடி பேக் ஃபயர் ஆயிரும்,
பிரச்சனையா பிரச்சனை ஆகிடு, நீங்கள் பேசிட்டு போறீங்க, மறுநாள் எல்லா நியூஸ்லையும் வேற மாதிரி.
வேற மாதிரி ஆயிரும், அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காரு ஒரு சீனியர் நடிகராக. அதே அட்வைஸ் அதை அட்வைஸ் எடுத்துக்கிட்டார்.
ரஜினிக்கு மட்டும் தனிப்பட்ட பாசம் அஜித் மீதுன்னு சொல்றாங்களே எப்பவுமே. பில்லா படத்தை கூட அவரு கொடுத்து
கண்டிப்பாக அவர் தன்னுடைய மாதிரியான ஒரு நபராக பார்க்குறாரு.
நிறைய ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவலாக ரொம்ப கொஞ்சம் இது.
ஸ்பிரிச்சுவலாக இல்லை, அடிமட்டத்திலிருந்து வந்தவங்க, எந்த பின்புலமும் இல்லாமல் உருண்டு பிறண்டு அவருக்கும் அவர் அவர் கார்லேருந்து வந்திருக்காரு, ஒரு பைக்லேருந்து வந்திருக்கிறாரு. ரெண்டு பேருமே அந்த மாதிரி அந்த மாதிரி மோட்டார் லவர்ஸ் ரெண்டு பேருமே. அப்போ அடிமட்டத்திலிருந்து தன்னை மாதிரியே எந்த பேக்கை பின் பின்புலமும் இல்லாமல் உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்திருக்கிறார் ஒரு பையன். அப்போ ஒரு பெரிய உயரத்துக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு அஜித் மேலே ஒரு தனியாக ஒரு பாசம், ஒரு அக்கறை இருக்கு அவருக்கு.
ஏன்னா நிறைய பேர் பில்லா படத்தை பற்றி கேட்டப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணாத ரஜினி, இவர் தீ படம் பண்ணுறப்ப இவர் தான் கூப்பிட்டு நீங்கள் தீ பண்ணாதீங்க பில்லா பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை, அஜித்தினோட அஜித்தை கொஞ்சம் ஒரு கவனிக்கிறார் கவனிக்கிறார் ஒரு அரிய ஒரு அவருடைய வளர்ச்சியை அவர் ரசிக்கிறார். ஏன்னா ஒரு தனிப்பட்ட மனித மனிதனுடைய வளர்ச்சியை பார்க்குறாரு.
ஆமாம், அதே மாதிரி ரேசிங்கில் கூட அவர் பாராட்டினார் ரஜினி வந்து எப்பவுமே.
இல்லை, பெரும்பாலும் யாரையும் செய்ய மாட்டார். அஜித்துக்கு கொஞ்சம் சிறப்பாக கவனம் கவனம் செலுத்துவார் அவர்.
ஓகே சார், பல விஷயங்கள் பேசணும். பல ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு மங்களகரமான விஷயத்தோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அந்த இளம் ஜோடிக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
நன்றி.